Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்மளுடைய கிச்சன் வந்து Christmas Special plum cake எப்படி நம்ம வீட்டிலே ரொம்ப ரிச்சியாக நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ரூட்ஸ்லாம் போட்டுட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம் சர்க்கரை. இந்த சர்க்கரை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் சூடு பண்ணோமா அது அப்படியே தேன் கலரில் மாறிட்டு வரும். தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த கலர் வந்த உடனே அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றுறப்ப அப்படியே கொதிக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம கை மேலே படாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா நம்ம தண்ணி நல்லா கொதிச்சுன்னா அது எல்லாமே கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த ப்ளம் கேக்குக்காக எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எடுத்து வச்ச எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து இதே கேரமலில் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகணும். நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா இதிலே நல்லா கலக்கி விட்டுட்டு கரையட்டும். பட்டர்லேயே வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா வேகிறப்ப நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இதிலே நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். எல்லாம் நம்ம போட்டிருக்கிற எல்லா நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாமே சேர்ந்து நல்லா வேகணும். இப்படி வேக வைக்கிறப்ப நம்ம ஊற வைக்க தேவையில்லை, இதை உடனே நம்ம செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து சிரப்பெல்லாம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஆறட்டும். அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். 3 பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு 4 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதே கப் அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அந்த கேரமலைஸ் பண்ண அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து அப்படியே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்படி போட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டாலும் போதும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 கப் அளவுக்கு மைதா மாவு, இது கிட்டத்தட்ட 1/4 கிலோ இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு எடுத்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விடலாம். ஒரே பக்கம் நல்லா கலந்து விடணும். இப்போ மாவு வந்து பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சிரப்பு வந்து இதில் கலந்துக்கலாம்.
இதையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விடலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பட்டை, லவங்கம், ஏலக்காய் அந்த பவுட்ரு, சர்க்கரை பவுட்ரு இதில் கலந்துக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய ஆரஞ்சு பழ ஜூஸு, அந்த ஜூஸும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கேக்குக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணுறப்ப ஒரே பக்கம் நல்லா மாவு வந்து கலக்கணும். இப்போ மாவு பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. இது திக்னஸ் போதும், இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்தது வந்து நம்ம ஒரு கேக் டின்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ளம் கேக் பேட்டர் வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நான் என்ன பண்ணுறது, இதில் வந்து ஓவனில் செய்ய போகிறதில்ல, குக்கரில் தான் செய்கிறோம். குக்கரில் வந்து நம்ம அப்படியே வச்சு ஒரு குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். இதை அப்படியே லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். ஏதாவது பப்புள்ஸ் இருந்தாலும் எல்லாம் ஒன்றா செட் ஆகி வரும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. குக்கர் வந்து ஒரு 10 நிமிஷம் சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கோம். அந்த ஸ்டாண்டு மேலே இந்த மாவு எடுத்து வச்சுக்கலாம். ட்ரே எடுத்து, கேக் ட்ரே எடுத்து வச்சு குக்கர் மூடி வந்து நம்ம கேஸ் கட்டும் போடக்கூடாது, மேலே வெயிட்டும் போடக்கூடாது. அப்படியே இது ஒரு 50 நிமிஷத்துலேருந்து ஒரு 1 ஹவர் ஆகும். நல்லா வேகட்டும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கத்தி விட்டுட்டு உள்ளே குத்தி பார்க்கலாம். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒட்டாமல் நல்லா நம்ம எப்படி குத்தணுமோ அதே மாதிரி வந்துச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ வெளியே எடுத்து நம்ம வச்சுருக்கிற அந்த பட்டர் பேப்பரும் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பட்டர் ஷீட் வச்சு நம்ம கேக் செய்கிறப்ப அதை நம்ம டிமோல்ட் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கோதுமை மாவு போடுறத விட கூட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்துட்டோம், நல்லா ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா ரிச்சியாக நல்லா ப்ளம் கேக் வந்து வீட்டிலே நம்ம குக்கர்லேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Durai Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.